ஹாய், வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரையோட ஸ்பெஷாலிட்டி பத்தி பார்க்க போறோம். முருங்கைக்கீரை வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லா வந்து ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு மூலிகை. இது மூலிகைன்னு சொல்லலாம், உணவுப் பொருள் சொல்லலாம், எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இது நிரம்ப அனைத்து விதமான சத்துக்களும் எடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் வந்து முருங்கைக்கீரை. இதை சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு எந்த விதமான வேற சப்ளிமெண்ட்ஸும் எடுக்க தேவை கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உதாரணமா நம்ம விட்டமின் சி எடுக்கிறோம்னா, அந்த நம்ம விட்டமின் சியை வந்து லேப்ல உருவாக்கி அஸ்கார்பிக் ஆசிடா கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு பெனிஃபிட்டா இருக்காது. அது உடம்புல வந்து எந்த விதமான நல்ல விதமான மாற்றத்தையும் உண்டு பண்ணாது. இயற்கையா கிடைக்கக்கூடிய PlantBased nutrition மட்டும்தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இன்னைக்கு டே டு டே லைஃப்ல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இடுப்பு வலி இல்லாதவங்க, கழுத்து வலி இல்லாதவங்க எல்லாம் ரொம்ப ரேர். ஏன்னா நம்ம வாகனங்கள் டெய்லி நிறைய வாகனங்கள் ஓட்டுறோம். அது மூலியமா வர்ற தேய்மானங்கள் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கும், டிஸ்க் பல்ஜ் இருக்கும், நெர்வ் ரூட் கம்ப்ரஷன் இருக்கும், நிறைய பேர் உடம்பு கை கால் எல்லாமே வலி இருக்கும். இதுக்கு வந்து ஒரு முருங்கைக்கீரை வந்து ஒரு சிம்பிளான ஒரு தீர்வு, எஃபெக்டிவான ஒரு தீர்வு. அதை எப்படி பயன்படுத்தலாம்னா, முருங்கைக்கீரை வந்து கஞ்சி வடிவில் பயன்படுத்திக்கலாம். முருங்கைக்கீரையை எடுத்துக்கங்க. அது கூட பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம், சுக்கு, மிளகு, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நீ குக்கர்ல வச்சு கஞ்சி வடிவத்துல நல்லா குழைவா வந்து கஞ்சி வடிவத்துல பயன்படுத்திட்டு காலையிலையும் மாலையும் எடுக்கிறது நல்லது. அப்படி உங்களால முடியாட்டி காலையில மட்டும் கூட எடுக்கலாம். காலையில இது மாதிரி ரெகுலரா வந்து 48 நாட்கள் நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்க உடம்புல ஒரு ரிமார்க்கபிள் ஒரு சேஞ்சஸ், ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்க வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு உடம்பே ஒரு மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.